இன்றைய முதலமைச்சர் என்ன சொன்னாரு? குடும்ப அட்டை வைத்திருக்கிற அனைத்து தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் சொன்னார். எத்தனை பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை எண்ணிக்கை? 2 கோடியே 24 லட்சம் பேர். அதாவது 2.25 கோடின்னு வச்சுக்கோங்க. 2 கோடியே 25 லட்சம், 2.25 கோடி குடும்ப அட்டை. ஆனா இன்னைக்கு நீ கொடுப்பதாக சொல்லப்பட்ட எண்ணிக்கை எவ்வளவு? 1 கோடியே 2 லட்சம் பேர். 1 கோடியே 2 லட்சம் பேர். மீதி 1 கோடியே 23 லட்சம் பேருக்கு இல்லை, நெய், அல்வா. அந்த 1 கோடி பேர்ல யாரானா அந்த ஏரியால இருக்கிற திமுக காரங்க தேடி தேடி பார்த்து அவங்க விட்டு கொடுத்துக்கணும். இப்ப அந்த 1 கோடி 2 லட்சம் பேருக்காக தொடர்ந்து வருமானா அதுவும் நிச்சயம் இல்லை. மாசம் மாசம் கணக்கெடுப்பானா. திடீர்னு நீ ஒரு சைக்கிள் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு இல்லை. நீ ஒரு டூரிஸ்ட் வீட்டு வேண்டாம், உனக்கு இல்லை. வீடு வச்சிருந்தா இல்லை. வீடு இல்லாம எங்கடா தெருவில் நடு ரோட்ல படுப்பாங்க? வீடு இருந்தா இல்ல, படிச்சிருந்தா இல்ல, வேலைக்கு போனா இல்ல, இன்னும் புருஷன் இருந்தா இல்லைன்னு உங்களுக்கு அது ஒண்ணுதான் போடல.